முக்கியமா வந்து இந்த அதிமுக கூட்டணியை பார்த்து திமுக வந்து அலற ஆரம்பிச்சிருக்கு. மிகப்பெரிய அளவுல பதற்றம் ஏற்பட்டிருக்கு அந்த கூட்டணிக்கு.
நேரு தொடர்பு எல்லைக்கு அப்பால், முதலமைச்சருடைய அப்பால் இருக்காரு.
தொடர்பு எல்லைக்கு அப்பால் போயிட்டாரா?
அப்போ நேரு பெரும்புள்ளியால் தான் ஆட்சிக்கே கெட்ட பேர். ஆட்சி அதிகாரம் இழந்தால் அதுக்கு நேரு தான் காரணம். காங்கிரஸ் அடக்கம் செய்து யார் அண்ணாவே அடக்கம் பண்ணிட்டார். கவுன்சிலர்னா கூட ஜெயிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆனா காங்கிரஸ் இங்க டெல்லிக்கு போறாங்க.
10 எம்பிக்கள் அங்க போறாங்க.
திமுகவுக்கு என்ன பயம்னா 1.5 கோடி இளைஞர்கள் வாக்கு இருக்கு, அதாவது 30 வயசுக்குள்ள. இந்த வாக்கு ஒருவேளை விஜய்க்கு போனால், விஜய் பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு போனால் திமுக மிகப்பெரிய தோல்வி அடைய வேண்டி வரும். என்ன காரணம்னா, திமுக மீண்டும் ஆளுங்கட்சியானா 5 வருட கால அரசியல் பண்ணணும். யார்? விஜய். ரோடு ஷோ நடத்தணும், பூத்து கமிட்டி நடத்தணும். 5 வருஷம் இப்படித்தான் இலவு காத்த கிளியா இருக்கணும். அதிகாரமே வராது, ஆட்சியே வராது. அப்போ திமுகவை ஒழிப்பது முதல் வேலையா, அதிமுகவை ஒழிப்பது முதல் வேலையா?
இல்ல, இப்ப திமுகவை ஒழிப்பதற்கு முதலியாக இருந்தாலும் கூட யாரை முதல்வரா டிக்ளேர் பண்ணுவார்?
எடப்பாடி தான் முதலமைச்சர்.
அதை விஜய் அக்செப்ட் பண்ணி பிரச்சாரம் பண்ணுவாரா?
இல்ல, விஜய் அக்செப்ட் பண்ண பிஜேபி வைத்து விடுவார். யார் வச்சிருவா? பிஜேபி வச்சிருவான். ஏன்னா விஜயினுடைய வெளிநாட்டு உரிமைகள் பூரா லண்டன் டாலர்களாக பவுன்சுகளாக மாற்றப்படுகிறது குற்றச்சாட்டு இருக்கு.
டாலராகவும் ஹீரோவாகவும் மாறி இருக்காப்பா.
இப்படி இதெல்லாம் யார்கிட்ட இருக்கு? பேப்பரு அமித்ஷாட்ட இருக்கு. இல்ல, முதல் விக்கெட்டு திமுக தான். திமுகவை பலவீனப்படுத்துவதன் மூலம்தான் பிஜேபி இங்கே வளர்த்த முடியும். அப்போ முதல்ல திமுக விக்கெட் வீழ்த்தப்படும், பிறகு அதிமுகவில் ஊடுருவி அதிமுகவை கபலீகரம் செய்யப்படும். இதுதான் RSS agenda.
பாமகவும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. பாஜகவினுடைய அரசியல் தந்திரமாக எடுத்துக்கொள்ளலாமா?
இவ்வளவு நாள் மறுத்து கொண்டிருந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பிஜேபி ஏன் உடனடியாக அறிவிக்கிறாங்கன்னா, மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை வைத்து தான் பிஜேபிக்கு எதிராக அரசியல் பண்றாங்க. பிஜேபி சாதிவாரி கணக்கெடுப்புனா இவர்களுக்கு அரசியல் பண்ணுவதற்கு காலனிங்கிற ஒரு வார்த்தையை ஒழிக்கணும்னு சட்டசபை தீர்மானம் போட்டிருக்காங்க. ஒழிஞ்சிருமா காலனி? 60 ஆண்டு காலமாக ஒழிக்க முடியாதனால வேங்க வயலும் விழுப்புரத்துல மேல்பாதி கிராமம்னு இருக்கு. ஒரு பிளாட்ல ஒரு 50 வீடு இருக்குன்னா 50 வீடும் 50 சாதி. அவன் சாதி அடையாளத்தை மறந்துடுறான், மறைச்சிட்றான், காணாம போயிடுறான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு pandian அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே வந்து செயற்குழு கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க. நேற்று அதிமுக சார்பில் கூட்டப்பட்ட செயற்குழுவில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. முக்கியமாக வந்து இந்த அதிமுக கூட்டணியை பார்த்து திமுக வந்து அலற ஆரம்பிச்சிருக்கு. மிகப்பெரிய அளவில் பதற்றம் ஏற்பட்டிருக்கு அந்த கூட்டணிக்கு. இன்னும் ஒரு படி மேலே அதிமுக மெகா கூட்டணியை அமைக்கும், அதற்கான நடவடிக்கைகளை நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பூத் கமிட்டியை அமைக்கிறதுலேயே ரொம்ப தீவிரமாக செயல்படணும், பூத் கமிட்டி யாரெல்லாம் சரியாக அமைக்கலையோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார் எடப்பாடி. இந்த பக்கம் அப்படியே வந்தோம்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திமுக செயற்குழு கூட்டத்தில் இன்று பேசியதில் பல்வேறு விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கிறார். குறிப்பாக அமைச்சர்கள் நேரடியாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போகணும், சட்டமன்ற தேர்தலில் எந்த வேட்பாளர்களை தலைமை முடிவு செய்தோ அதற்கு கட்டுப்பட்டு முழுவதுமாக நீங்க ஒத்துழைப்பு கொடுத்து எலெக்ஷன்ல சப்போர்ட் பண்ணி அவங்களுக்காக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. ஏற்கனவே வந்து கத்திரி வெயில் ஒன்றும் தொடங்குவதற்கு முன்பாகவே அரசியல் களத்தில் சூடு பிடிக்க தொடங்கி இருக்கு, அதிகமாக அனல் பறக்க தொடங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் அந்த செயற்குழு கூட்டம். ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்ச பிறகு முதல் செயற்குழு கூட்டமாக நேற்று அதிமுக செயற்குழு கூட்டம் நடந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? இது அடுத்த கட்டமாக இவருடைய தேர்தல் வியூகங்கள் எப்படி நகரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ அதிமுகவுக்கு 2026 தேர்தல் வாழ்வா சாவா போராட்டம். அதே நிலைமை தான் திமுகவுக்கு. திமுக எப்படியாவது ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும், அதிகாரத்தை தொடர வேண்டும். இதற்காக Senthil Balaji தமிழ்நாட்டுடைய மேற்கு மண்டல செயலாளராக அறிவிக்க போறாங்க. அதே நேரத்தில் நேருவிடம் தமிழ்நாட்டினுடைய வடக்கு பகுதி பொறுப்பு மண்டல செயலாளராக அறிவிக்கிற நேரத்தில் நேரு மீது கடுமையான விமர்சனம். உள்ளாட்சித்துறையில் பல கோடி டிவிஹெச், அதாவது ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ், இந்த நிறுவனத்தை சேர்ந்த சின்ன ரமேஷ், பெரிய ரமேஷ், இப்படி பல பேர், அமைச்சருடைய மணிகண்டன், சேலம் கார்த்திக் ரெட்டியார், இப்படி பல, திருச்சி தில்லை நகரில் ஒரு பவர் சென்டரு, அமைச்சர் வீடு ஒரு பவர் சென்டரு, அருண் நேரு திருச்சி பெரம்பலூர் ஒரு பவர் சென்டரு, அமெரிக்காவில் ஒரு பவர் சென்டரு, அமெரிக்காவில் நெப்போலியன் ஒரு பவர் சென்டரு, இப்படி பல பவர் சென்டர்கள், பிரம்மாண்ட கட்டிடங்கள், காவேரி மருத்துவமனை எங்கே பார்த்தாலும் அப்போலோவுக்கு போட்டியாக பல ஆயிரம் கோடிகளில் காவேரி மருத்துவமனை. இப்போ இதெல்லாம் அமைச்சர் முதலமைச்சரை பார்க்க போயிருக்காரு, சந்திக்க மருத்துவ யாரு? நேரு. நேருவை முதலமைச்சர்
நேருவை முதல்வர் சந்திக்க மறுத்திருக்காரா?
மறுத்துட்டார். இப்போ அதான் செய்தி. அப்போ திமுக கூட்டணிக்குள்ள அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்குள்ள 1008 பிரச்சனை. நீங்க திருவண்ணாமலை நகராட்சி ஆணையாளர் மாற்றப்பட்டார், 2 கோடி ரூபா வாங்கிட்டு வேற ஒருத்தர் போட்டிருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்ட அமைச்சரான ஏவா வேலுவுக்கு தெரியல. ஏயா பழைய கமிஷன் என்ன ஆனாரு? இல்லை அவர் மாற்றிட்டாங்க.
2 கோடி ரூபா கொடுத்து புது கமிஷன் வந்துருக்கு,
அவருடைய மேற்பார்வை இல்லாமல் இதெல்லாம் நடந்திருக்கா?
நடக்குது. அப்போ இந்த மாவட்டத்துக்கு நான் தாயே அமைச்சர், எப்படி என்ன கேட்காம கார்பரேஷன் கமிஷனர் மாற்றுவீங்க? அப்போ தான் மணிகண்டனை கூட சொன்னாராம், ஏண்டா இப்போ இடி துரத்துறாங்க, ஐடி துரத்துறான், பல பிரச்சனை இருக்குது, இந்த நேரத்தில் இப்படி பண்ணியிருக்கீங்களே, அப்போது நீங்கள் சிறைக்கு போனால் கூட 2 நாள் பெயில் போட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் போட்டு திரும்பி ஜெயிலுக்கு போயிடுவீங்களான்னு கேட்டிருக்காரு. அப்போது நேரு தொடர்பு எல்லைக்கு அப்பால், முதலமைச்சருடைய அப்பால் இருக்கார்.
தொடர்பு எல்லைக்கு அப்பால் போயிட்டாரா?
அப்போ நேரு இப்போ இந்த தேர்தல் எனக்கு பொது வாழ்க்கையே வேண்டாங்கிறார்.
ஓ, நேரு சொல்றாரு.
நேரு பெரும்புள்ளி, அவர் பெரும்புள்ளி தான்.
திருச்சியுடைய பெரும் புள்ளியாச்சு சார். திருச்சி, துறையூர், பெரம்பலூர்லாம் அவர் ஒரு பெரும் புள்ளியாச்சா?
பெரும்புள்ளியால் தான் ஆட்சிக்கே கெட்ட பேர். ஆட்சி அதிகாரம் இழந்தால் அதுக்கு நேரு தான் காரணம்.
இல்லை, ஆட்சியை பெறுவதற்கே இந்த பெரும்புள்ளிகள் தானே காரணமாக இருக்கிறாங்க.
பெரும்புள்ளிகள், ஆனால் இந்த ஆட்சி இழப்பதற்கு நேரு புள்ளி தான் காரணம். இப்படி திமுகவுக்குள்ள ஒரு குழப்பம் ஓடிட்டு இருக்கு. பொன்முடி காணாமல் போயிட்டார், பொன்முடி காணாமல் போயிட்டார். Senthil Balaji அமைச்சரே இல்லை. இப்போ அதே போல் அமித்ஷாவுடைய கோபம் திமுகவை எப்படியாவது இந்த தேர்தலில் தோற்கடித்து தீரணும். ஏன் இந்த தேர்தலில் திமுகவை தோற்கடித்து தீரணும்னா, அகில இந்திய அளவில் திமுக கூட்டணி 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், டெல்லியில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் பிஜேபிக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய நபர்கள். திருச்சி சிவா, தயாநிதி மாறன், கனிமொழி, இப்படி பல பட்டியல்கள் எடுத்து பார்த்தாக்க, ஆற்காடு வீராசாமி மகன் கலாநிதி வீராசாமி, இப்படி பல பேர்.
கலாநிதி சாமி
இதை பிஜேபி பெருசாக ரசிக்கல. காங்கிரஸுக்கு 10 சீட்டு தமிழ்நாட்டிலிருந்து தான் வருது. காங்கிரஸ் அடக்கம் செய்து யார் அண்ணாவே அடக்கம் பண்ணிட்டார். கவுன்சிலர்னா கூட ஜெயிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் காங்கிரஸ் இங்கே டெல்லிக்கு போகிறாங்க.
10 எம்பிக்கள் அங்கே போகிறாங்க,
அப்போ காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் 99 சீட்டு நாடாளுமன்றத்தில், 10 சீட்டு தமிழ்நாட்டிலிருந்து மிக எளிதாக போகுது. இந்த அரசியல் தான் பிஜேபிக்கு மிகப்பெரிய இடையூறாக இருக்குது. இது அல்லாமல் இந்தியா கூட்டணிக்கு 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்கே போகிறாங்க?
தமிழ்நாட்டிலேருந்து போகிறாங்க.
இந்த கூட்டணி எப்படியாவது உடைக்கணும். ஒரே வழி அதிமுகவை தன்னுடைய கூட்டணிக்கு கொண்டு வரணும். இப்போ இந்த ஃபார்முலா சக்ஸஸ் ஆயிடுச்சு. இந்த ஃபார்முலா சக்ஸஸ் ஆச்சுன்னா திமுக என்பது சனாதன எதிர்ப்பு, சமூக நீதி ஆதரவு, இதுதான் பிஜேபிக்கு மிகப்பெரிய அடி. இதை எப்படியாவது முறியடிக்க வேண்டுமென்றால் தமிழ்நாட்டில் திமுகவை எப்படியாவது தோல்வி அடைய வைக்கணும். இதற்கான அரசியலை தான் அமித்ஷா 3 நாள் எங்கே வந்து உட்கார்ந்துருக்காரு? தமிழ்நாட்டில் உட்கார்ந்து அதிமுக கூட்டணி முடிவு பண்ணிட்டார்.
தமிழ்நாடு
இப்போ திமுகவுக்கு என்ன பயம்னா 1.5 கோடி இளைஞர்கள் வாக்கு இருக்கு, அதாவது 30 வயசுக்குள்ள. இந்த வாக்கு ஒருவேளை விஜய்க்கு போனால், விஜய் பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு போனால் திமுக மிகப்பெரிய தோல்வி அடைய வேண்டி வரும். என்ன காரணம்னா, திமுக கூட்டணியில் வாக்கே இல்லை. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், வைகோ, வேல்முருகன், விடுதலை சிறுத்தைகள், இத்தனை கட்சியும்
இத்தனை கட்சிகளும் வலுவான கட்சிகள், வலுவா இருக்கு இந்தியா கூட்டணி. குறிப்பாக திமுக தலைமையிலான இந்த கூட்டணி அப்படின்றது ஒரு வெற்றி கூட்டணியாக தானே அவங்க சொல்றாங்க.
இல்லை, வெற்றி கூட்டணி தான். ஆனால் இது மாநில தேர்தல் நடக்கிற பொழுது 2021 தேர்தலில் இவ்வளவு வலுவான கூட்டணி ப்ளஸ் முஸ்லீம்கள், கிறித்துவர்கள், படித்த தலித்துகள், இந்த வாக்கு அதிமுக பிஜேபி வாக்கு. வேறு பெருசாக கட்சி ஏடிஎம்கேல எதுவுமே இல்லை. தேமுதிகவுக்கு 1%, பாமகவுக்கு 1% தான் வாக்கு. இந்த வாக்கு சதவீதம் 3% தான் அதிமுக தோல்வி. இந்த 3% விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் குறைந்தது 10% அதிமுக கூட்டணிக்கு கிடைக்கும். இதுதான் உளவுத்துறை கொடுக்குற புள்ளி விவரம். ஆனால் மத்திய உளவுத்துறை இன்னும் பிஜேபி கூட்டணிக்கு விஜய் கொண்டு வரலாமா, தனியாக நிறுத்தினா திமுக ஓட்டை பிரிக்க முடியுமான்னு இன்னும் பிஜேபி ஒரு முடிவுக்கு வரல.
இப்போ விஜய் அவர்கள் சமீபத்தில் கூட ஒரு பேட்டி அளிக்கிறாரு, பொது எதிரியான திமுகவை நம்ம வீழ்த்துவதற்கு நம்ம எந்த எல்லைக்கு வேணா சொல்லுவோம் அப்படின்ற விதியில சூளுரைக்கிறாரு. அப்போ இதை வந்து இந்த அர்த்தத்திலையும் புரிஞ்சுக்கலாமா? அதிமுக பாஜக கூட்டணியில செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
100%. ஏன்னா திமுக மீண்டும் ஆளுங்கட்சியானா 5 வருட காலம் அரசியல் பண்ணணும். யார்? விஜய். ரோடு ஷோ நடத்தணும், அப்புறம் பூத்து கமிட்டி நடத்தணும். 5 வருஷம் இப்படி தான் இலவு காத்த கிளியாக இருக்கணும். அதிகாரமே வராது, ஆட்சியே வராது. அப்போது திமுகவை ஒழிப்பது முதல் வேலையா, அதிமுகவை ஒழிப்பது முதல் வேலையா?
இல்லை, இப்போ திமுகவை ஒழிப்பதற்கு முதலியாக இருந்தாலும் கூட பாஜகவை வீழ்த்துவது, ஏன்னா பாஜகவை ஒரு சித்தாந்த ரீதியான ஒரு கொள்கை எதிரியாக தவெக டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில பாஜக அங்கம் வகிக்கிற அதிமுக கூட்டணியில எப்படி அவங்க கூட்டணி அங்கம் வகிப்பாங்க? பிஜேபி எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ இது எல்லாமே வந்து தாவேக்காவிலிருந்து சிதறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல அந்த கூட்டணி அமைஞ்சதுன்னா.
இல்லை, ரெண்டு விஷயம்தான் விஜயை பொறுத்த வரைக்கும். தனியாக நின்று தோல்வி அடைவதா, கூட்டணி ஆட்சியில் வெற்றி அடைவதா?
யாரை முதல்வராக டிக்ளேர் பண்ணுவாங்க?
எடப்பாடி தான் முதலமைச்சர்.
அதை விஜய் அக்செப்ட் பண்ணி பிரச்சாரம் பண்ணுவாரா?
இல்லை, விஜயை அக்செப்ட் பண்ண பிஜேபி வைத்து விடுவார். யார் வச்சிருவா? பிஜேபி வச்சிருவான். ஏன்னா நீங்கள் நெய்வேலியில் நடந்த திரைப்பட ஷூட்டிங் இன்கம் டேக்ஸ் எங்கே வச்சு கூப்பிட்டு வரான்? சென்னை கூப்பிட்டு வரான். என்ன காரணம்? தயாரிப்பாளர் கொடுக்குற பட்டியல் பல கோடி, இவர் டேக்ஸ் கட்டினது சில கோடி. அப்போது இந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்குது. விஜய் நடுவில் உட்கார வச்சு விஜயோட டோப்பாவெல்லாம் கழட்டிட்டான். யார்?
ஐடி.
ஐடி. அப்போது அமித்ஷா கழட்டினாலும் ஒன்று தான், ஐடி கழட்டினாலும் ஒன்று தான். அமித்ஷா கழட்டினாலும் ஒன்று தான், ஐடி கழட்டினாலும் ஒன்று தான். அப்போது அதிமுக அப்படி வலுவான கட்சியவை அமித்ஷா கூட்டணி கொண்டு வந்துட்டார் இல்லையா? அதை விட வலுவான ஆள விஜய். காரணம், வளர்ந்தாரோ வளரலையோ 25 ஆண்டு காலம் சினிமா பிரபலம், பல கோடி வந்திருக்கும். எப்போவுமே இன்கம் டேக்ஸ் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ரெண்டாவது, விஜயுடைய மனைவி சங்கீதா பிரிட்டிஷ் பாஸ்போர்ட், மாமனார் சொர்ணலிங்கம் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட். விஜயினுடைய வெளிநாட்டு உரிமைகள் பூரா லண்டன் டாலர்களாக பவுன்ஸுகளாக மாற்றப்படுகிறது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. எல்லாம் எங்கே போயிடுது? மனைவி வெளிநாட்டுக்கு போயிடுது.
டாலராகவும் ஹீரோவாகவும் மாறிடுதாப்பா.
இப்படி இதெல்லாம் யார்கிட்ட இருக்கு பேப்பரு? அமித்ஷாட்ட இருக்கு. அமித்ஷா அதிமுகவையே ரெண்டு அதிமுக ஆக்கிட்டார். ஒன்று அமித்ஷா அண்ணா அதிமுக, ஒன்று எடப்பாடி அதிமுக.
அதை யார்? அமித்ஷா அதிமுக,
அமித்ஷா அதிமுக, செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, வீரமணி, மணி வைத்திருப்பவர்கள் பூரா ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, இவங்களை யார் அதிமுக?
அமித்ஷா திமுகவா?
அமித்ஷா அதிமுக. அப்போது அதிமுகவுக்குள்ளேயே அரசியல் பண்ணுகிற பிஜேபி ஏன் விஜயை கட்டுக்குள் கொண்டு வர முடியாது?
இப்போ அதிமுகவை இந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அதன் மூலமாக திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை அதிமுகவையும் பலவீனப்படுத்தி நம்ம முன்னேறணும், அது மூலமாக பாஜகவை இங்கே கால் ஒன்ற வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க?
இல்லை, முதல் விக்கெட்டு திமுக தான். திமுகவை பலவீனப்படுத்துவதன் மூலம்தான் பிஜேபி இங்கே வளர்த்த முடியும். அப்போது பிஜேபி எதிர்ப்பு என்பது திமுக தான் தொடர்ந்து செய்து கொண்டு வருது. அப்போது திமுகவை வீழ்த்தி விட்டால் அதிமுகவை மிக எளிதாக வீழ்த்தி விடலாம். முதல்ல சித்தாந்த ரீதியாக வீழ்த்த வேண்டியது இருக்குது. சித்தாந்தம் தெரியாத ஆட்கள் தான் அதிமுக. அதிமுக தெரிஞ்சவனுக்கு பூரா எம்ஜிஆர், ஜெயலலிதா, இப்போ எடப்பாடி தான் தெரியும்.
திமுக எதிர்ப்புங்கிற ஒற்றை கோரி நிலையில தான் அவங்க நிற்கிறாங்க, ஒற்றை புள்ளியில தான்.
வேற ஒன்றும் இல்லை. அதனால் முதல்ல திமுக விக்கெட் வீழ்த்தப்படும், பிறகு அதிமுகவில் ஊடுருவி அதிமுகவை கபலீகரம் செய்யப்படும். இதுதான் அஜெண்டா, RSS agenda.
இப்போ இந்த விஷயத்தில் நம்ம இப்போ ஏற்கனவே மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி வந்து சொன்ன விஷயத்தை நான் எல்லாத்தையும் கோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து அதிமுக சிறுபான்மை மக்களுக்கு அரணாக நிற்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தீர்மானமாக நிறைவேற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி சாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு கொண்டு வரப்பட்ட இந்த விஷயத்த அதை அக்செப்ட் பண்ணி வரவேற்றிருக்கிறாங்க. இது போன்றது ஒரு சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஒரு பக்கம் பாமகவும் இந்த சாதி வாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இது எல்லாம் வந்து பாஜகவினுடைய அரசியல் தந்திரமாக எடுத்துக்கொள்ளலாமா? ஏன்னா வரக்கூடிய பீகார் எலெக்ஷன் 2 நவம்பர் மாதம் வருது, இப்போ அந்த புள்ளியிலேருந்து இதெல்லாம் அணுகலாமா?
இல்லை, எல்லாமே அரசியல் கணக்கு தான். எல்லாமே வாக்கு பூட்டி அரசியல் தான். நீங்கள் இவ்வளோ நாள் மறுத்து கொண்டிருந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பிஜேபி ஏன் உடனடியாக அறிவிக்கிறாங்கன்னா, மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை வைத்து தான் பிஜேபிக்கு எதிராக அரசியல் பண்ணுறாங்க. பிஜேபி சாதிவாரி கணக்கெடுப்புனா இவர்களுக்கு அரசியல் பண்ணுவதற்கு வாய்ப்பே இல்லாமல்.
இல்லை, அவங்களுடைய கோட்பாடு அடி வாங்குதுல்ல, பாஜகவுடைய கோட்பாடு அடி வாங்கும்ல.
இல்லை, பாஜக கோட்பாடு சனாதனம் கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனம் அடைந்து கொண்டு தான் வருகிறது. சாதி சனாதனம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் போதும்.
அதனால பட்டியலின மக்கள், அருந்ததியின சமூகத்துக்கெல்லாம் நம்ம இயல்பாகவே அதுக்கான அதிகார பொறுப்புகளை கொடுத்தோம் அப்படின்னா இதெல்லாம் இயல்பாக மாறிடும் நினைக்கிறாங்களா? அந்த எல்லைக்கு
அதுதான் ஆமாம் ஆமாம், அதான் அவருடைய கணக்கு. இப்போ முருகன் அருந்ததிய மக்களுடைய பிரதிநிதியாக அமைச்சராக இருக்கார். அருந்திய அதோடு முடிஞ்சு போச்சு. அருந்திய மக்கள் விடுதலை அடைஞ்சு போயிட்டான் இல்லை, அருந்ததிய மக்கள் இன்னும் அருந்ததிய மக்களாகவே இருக்கார்கள்.
இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம உள்ளார்ந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதன் மூலமாக ஒவ்வொரு சமூகத்தைச் சேர்ந்த மக்களுடைய பிரதிநிதித்துவ அடிப்படையில், அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் பிரதிநிதித்துவம் வழங்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வலுவாக வரும். ஏற்கனவே அந்த கோரிக்கை அப்படின்றது எழுந்துகிட்டு இருக்கு. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதனுடைய ரிசல்ட் வெளியில வந்துச்சு அப்படின்னா நிச்சயமா இது இந்திய அரசியலை புரட்டி போடும் இல்லையா?
இல்லை, அதாவது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு காலம் தாழ்த்த முடியுமோ அவ்வளோ காலம் தாழ்த்திடுவாங்க.
இதை வந்து ஒரு தேர்தல் ஜும்லாவை மட்டும் பயன்படுத்துவாங்க இல்லைங்களா?
அவ்வளோதான். இப்போ தலித்து மக்கள் கிறித்துவர்களாக முஸ்லீம்களாக மதம் மாறினா அவர்கள் தலித் மக்களாக பார்க்கப்படவில்லை. யாரா பார்க்குறான்? பிசி. அவன் ஒன்றுமே வாழ்க்கை இல்லை, கல்வி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை. இதுக்காகத்தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, மதம் மாறுறாங்க. மதம் மாறிய பிறகு அவர்களெல்லாம் எஸ்சி பட்டியலிருந்து பிசி பட்டியலுக்கு போயிடுறாங்க. அதுதான் இந்த அரசியல் சாசன சட்டத்தினுடைய கருப்பு நாள்னு அம்பேத்கர் சொல்கிறார். ஏன்னா அவன் வறுமையை ஒழிப்பதற்காக தான்டா மதம் மாறுறான். மதம் மாறிய பிறகு அவன் மீண்டும் அதே வறுமை, ஆனால் மேட்டு சமூகத்துக்கான முத்திரை. இது அம்பேத்கருடைய நெஞ்சில் குத்திய முள்ளுன்னு சொல்லுவாங்க. அதே தான் பிஜேபியை பொறுத்தவரை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு எங்கே இருக்கும்? கோப்புகளாக அரசு அலுவலகத்தில் தூங்கி கொண்டு இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாங்கிற சட்டம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? திராவிட இயக்க ஆட்சிக்கு வந்து 60 வருஷம் ஆச்சு. 60 வருஷமாக அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆகவே இல்லையே,
எல்லாம் அங்கங்க அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சில இடங்கள்ல இருக்கிறாங்க.
எங்கேயுமே இல்லை. எல்லாம் ஒண்டிட்டு நிற்கிறான் நம்ம ஆள். தேவாரம் திருவாசகம் பாடப்படுவதில்லை. எங்கே ஒண்டிட்டு நிற்கிறாங்க? எல்லாம் கோயில் ஒரு மூலையில் ஒண்டிட்டு நிற்கிறான். அதனால் சட்டம் என்பது 7. இப்போ காலனிங்கிற ஒரு வார்த்தையை ஒழிக்கணும்னு சட்டசபை தீர்மானம் போட்டிருக்காங்க. காலனி ஒழிஞ்சிருமா?
ஆமாம்,
ஒழிஞ்சிருமா காலனி? 60 ஆண்டு காலமாக ஒழிக்க முடியாதனால தான் வேங்க வயலும் விழுப்புரத்தில் மேல்பாதி கிராமம்னு இருக்குது. காலனி ஒழிந்தால் தலித் மக்கள் சமூக மேம்பாடு அடைஞ்சிருவாங்களா? முடியாது. நீங்கள் நீயா நானா கோபி ஒரு பெண்ணை பார்த்து சொல்கிறார், இந்த பெண்ணை யார் திருமணம் செஞ்சுக்கிறாங்கன்னா நிறைய பேர் கை தூக்குறான். பட்டியல பெண்ணுன்னு எல்லாம் ஓடி போயிட்டான். அப்போது சொல்லாமல் சொல்கிறான், ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவள் அப்படின்னு யாரும் கை தூக்க வரல, கல்யாணம் பண்ணிக்க வரல.
அது ஓப்பனாக சொல்லுங்க, நான் எஸ்சி பெண்ணு தான், எஸ்சி
அந்த எஸ்சிங்கிற வார்த்தை யார் கொடுத்தது? இந்த சமூகத்தில் யாருங்க கொடுத்தது? எஸ்சிங்கிற பட்டம் அருந்ததிய பெண், பறையர் பெண், பள்ளர் பெண் யார் கொடுத்தது? அவன் அந்த அந்த பேரை எடுத்துட்டா சமூகத்தில் அவர்களும் மேட்டுக்குடியோடு மாறிடுவாங்க. அந்த அடையாளத்தோடு பிறந்து அடையாளத்தோடு வாழ்ந்து அடையாளத்தோடு செத்து சுடுகாட்டுக்கு போகும்போது வழி விட மாட்டாங்க. சுடுகாட்டில் செத்தவருக்கு இந்த சாதி போதா? ஒருத்தர் இறந்த போதாங்க சாதி, ரைட்டு. அதே தப்பு பெரியார் சொல்கிறார். இறந்த பிறகு அவனை கொண்டு எங்கே எங்கே வன்னியர் இல்லை முக்குலத்தோரோ இல்லை எந்த மேல் சாதியோ முதலியார் செட்டியார் வீட்டு வழியாக தூக்கிட்டு போகக்கூடாதுங்கிறான். ஏய்யா உயிர் இல்லையா? இல்லை போகாத. செத்த பிறகும் ஒருவனுக்கு சாதி உயிரோடு இருக்கிற இது இந்து மதம் ஒரு குப்பை மதம். எந்த முஸ்லீம் சாதி சொல்கிறானா சுடுகாட்டு சண்டையா? எந்த கிறிஸ்தவனுக்காவது சாதி சண்டை இருக்கா? பௌத்தனுக்கு எங்கே சண்டை இருக்கா? எந்த உலகத்தில் எந்த மதத்துக்கும் சண்டை இல்லை. உயிரோடு இருக்கும்போது சண்டை இல்லை, செத்த பிறகு சண்டை இல்லை. இவன் உயிரோடும் சண்டை, செத்த பிறகு சண்டை, குழந்தை சண்டை. தலித் குழந்தை போய் ஒரு கிணத்துல குதிச்சுன்னா அடிச்சே கொள்றான். ஒரு படம் பார்க்குறோமா? அப்போ இன்னைக்கு இன்று வரை இந்த சனாதனத்தை கட்டி காத்து கொண்டிருப்பது பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான். அதை நீனா நானா கோபி வரை இந்த சமூக அவலம் தொடருது. நீங்கள் இப்போ பாருங்கள், இந்த கள்ளக்குறிச்சி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் தலித் மக்களும் வன்னியர் மக்களும் அடிச்சுக்கிறான், ரத்தம் சிந்துறான். பொருளாதாரத்துக்கு ரத்தம் சிந்துனா பரவாயில்ல, இவன் 100 மூட்டை அரிசி, அவன் 100 மூட்டை. எதுக்கு? என்ன கலர்லாம் இருக்குது சாதி? என்ன கலரு? அது எப்படி இருக்கும் யாருக்கா தெரியுமா? ஆனால் அவன் மீது முத்திரை குத்தப்படுகிறது, அவன் தலித்துன்னு. தேவேந்திர குல வேளாளர் என்ன சொல்கிறான்? எனக்கு ரிசர்வேஷனே வேண்டாம், நீயே வச்சுக்க, என்ன எஸ்சி பட்டியலுக்கு மட்டும் எடுத்து, எனக்கு மானம்தான் பெரியது, சோறு முக்கியம் இல்லை, செத்து பட்டியை சேர்த்தாலும் செத்து போகிறேன், எனக்கு என்ன வேணும்? சுய மரியாதை வேணும். என்னை எஸ்சியிலேருந்து எடுத்துறியா, என்னை தேவேந்திர குல வேளாறுன்னு எனக்கு கொடுத்து என்னை பிசி ஆக்கிருங்கிறான். நியாயம் தானே அந்த கோரிக்கை? இது யாருக்கு யார் கொடுக்க மாட்டேங்கிறா? பிஜேபி தான் கொடுக்க மாட்டேங்க. இந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? டெல்லியில் தான் இருக்குது. அப்போது இந்த சாதி அடையாளத்தோடு நீங்கள் வாழ்ந்து தான் சாவணும் என்பதை இந்திய அரசியலமை அமைப்பு சட்டம் சொல்லுகிறது என்றால், அதை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறது என்றால், அந்த சமூக நீதியை எனக்கு மீண்டும் வேணும், சனாதனம் வேண்டாம் அப்படின்னா அம்பேத்கரும் பெரியாரும் ஆண்டாண்டு காலமாக போராடி மரணம் அடைந்த விஷயந்தான் இது. இதை இன்று வரை சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலம் தான் சாத்தியப்படுங்கிறாங்க. சாதியை ஒழிக்கணுங்கிற இப்போ ரிசர்வேஷனே இல்லை, எந்த சாதிக்கும் ஸ்காலர்ஷிப்பே இல்லை.
பீகாரில் வந்து சமீபத்தில் ஒரு சர்வே எடுக்கப்பட்டுச்சு. அதாவது சாதி வாரியே எடுக்கப்பட்ட ஒரு சர்வே தான். அது உள்ளார்ந்து எந்த அளவுக்கு டெப்த்தாக எடுத்தாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் அதில் எடுத்த வகையில் ஏற்கனவே மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், இதில் பிற்படுத்தப்பட்டோர் 27% மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் 36% இருக்கிறாங்க. மொத்தம் இந்த பேக்வர்ட் கிளாஸ் மட்டுமே 63% நபர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க இதுக்கு முன்னாடி நினச்சிக்கிட்டு இருந்தது வெறும் 50-லேருந்து 52% தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கணக்கில் நினச்சிருந்தாங்க. ஆனால் அந்த ரிசல்ட் அப்படின்றது அப்படியே நேர்மாறாக 11% பேர் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்றத இதனால் புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி ஃபார்வர்டு கம்யூனிட்டி முற்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் வெறும் 15லேருந்து 18% இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் வெறும் 15%க்குள்ளாக தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகார பகிர்வு அப்படின்றது இன்னைக்கு முற்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அரசியல் அதிகாரத்தில் அதிகமாக இருக்கிறாங்க, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு டேட்டா சொல்லுது. அப்போது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னா இங்கே வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு அவங்களுக்கான உரிமை கிடைக்கும் அப்படின்ற ஒரு புள்ளியில இந்த விஷயத்தை பார்க்கலாம்ல. அப்போ பாஜக எடுத்த இந்த நடவடிக்கை அப்படின்றது சரிதானே தானே சொல்ல முடியும்?
இல்லை, இப்போது கல்வி வேலை வாய்ப்பில் தான் ரிசர்வேஷன். கல்வி இலவசமாக கொடுத்துட்டா ரிசர்வேஷனே தேவையில்லை. நீங்கள் இந்திய மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகபட்ச அதிகாரம் உள்ள பதவிகள் ரிசர்வேஷனே கிடையாது. இராணுவத்தில் ரிசர்வேஷன் இல்லை, ஐஏஎஸ் ஐபிஎஸ்எல் ரிசர்வேஷன் இல்லை, மத்திய அரசாங்கத்தினுடைய இன்கம் டேக்ஸு ஐடி இதில் ரிசர்வேஷன் இல்லை. அப்போ எதுக்கு ரிசர்வேஷன்?
அதில் தான் முக்கியமாக கொடுக்கணும். ஏன்னா உயர் பதவிகள்ல அதில் தான் போய் எல்லாரும் சேர்ந்து சமமாக இருக்கும்.
யூபிஎஸ்சியில் கலெக்டராக ரிசர்வேஷன் சொல்ல முடியுமா? இல்லை. அப்போது மீண்டும் சனாதனம் தான், மீண்டும் சமூக நீதி மறுக்கப்படுகிறதா. நீங்கள் இப்போது பள்ளிக்கூடத்தில் போய் சேர்றான், பள்ளிக்கூடத்தில் அவனை சாதி கேட்டு பதிவு செய்து அவனை எங்கே ஸ்காலர்ஷிப் கொடுக்குறான்? அவன் 10வது முடித்த பிறகு, அரசு பள்ளியில் முடித்த பிறகு அவன் எங்கே போகிறான்? தனியார் பள்ளிக்கு போகிறான். 60-70% தனியார் பள்ளி இருக்குது. தனியார் பள்ளியில் எங்கே ரிசர்வேஷன் இருக்குது? இல்லை அரசு வேலை வாய்ப்பில் எங்கே ரிசர்வேஷன் இருக்குது? இருக்கிற அதிகாரி ஓய்வு பெற்றால் திருப்பி அதிகாரிகள் எடுக்கலை. எல்லா பக்கமுமே பல லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புக்கான இடங்கள் காலியாகவே இருக்குது. சம்பளம் இல்லைங்கிற. ஆக நீங்கள் ஓட்டுநர் ஏறக்குறைய 7 லட்சம் பேர் இருக்கான். 7 லட்சம் பேருக்கான பிஎஃப் ஓய்வூதியம் இன்னும் திருப்பி கொடுக்கப்படவில்லை. அதெல்லாமே அரசாங்கம் எடுத்து சாப்பிட்டான். அப்போ அவன் ஓய்வு பெற்ற பிறகு எனக்கு குடியான்னு கேட்குறான், பஸ்ஸை நிறுத்துறான், லாரி நிறுத்துறான், ஒன்றும் நடக்கலை. அப்போது சிஸ்டமே தப்பாக இருக்கும்போது இதை எங்கே போய் ரிசர்வேஷன் நீங்கள் அமுல்படுத்துவீங்க? ரிசர்வேஷனுக்கான இடம் எங்கே? நீங்கள் நான் அரசு வேலையில் சேரக்கூடிய யாராவது பணம் கொடுக்காம சேர்ந்ததாக ஏதாவது பதிவை காமிக்க. கண்டக்டர் டிரைவர் வேலைக்கு 3 லட்சம் to 5 லட்சம்.
சாதாரண கண்டக்டர் வேலைக்கு அவ்வளோ.
கண்டக்டர் வேலைக்கு ஓஏ பிஏ பிஓ எத்தனை எவ்வளோ? 10 லட்சம் to 15 லட்சம் அரசியல்வாதி கொடுத்தா தான் வேலைக்கு வேலை கிடைக்குது. இதில் எங்கே ரிசர்வேஷனு? இல்லைங்க,
அங்கேயே பணம் தான் பிரதானமாக இருக்கு. அங்கேயே பணம் தான் பிரதானமாக இருக்கு.
பணம் தான்.
லஞ்சம் கொடுத்தா வேலை நடக்கும்.
எல்லா சாதிக்கும் பணம் கொடுத்தா வேலைக்கு சேர்ந்துக்கிறான். அப்போது பணம் இருக்கிறவன் மேல் சாதி, பணம் இல்லாதவன் கீழ் சாதி. இதுதான். பணம் இருக்கிறவன் நகரத்துக்கு வந்துட்டு அவன் இந்த நகரத்தோட கலந்துடுறான். பணம் இல்லாதவன் இன்னும் சேரியிலேயே வாழ்ந்துட்டு இருக்கான். சேரியிலேருந்து அவனுக்கு கல்வி இலவசமாக கொடுத்தீங்கன்னா, இங்கே கல்வி தான் ரொம்ப காஸ்ட்லி. கல்வி இலவசமாக கொடுத்தால் அவன் எங்கே வந்துடுவான்? நகரத்துக்கு வந்துடுவான். படித்தா வேலைக்கு வர்றான், நகரத்தில் வேறு சாதியில் கல்யாணம் பண்ணிக்கிறான். அந்த தலித் அடையாளத்தை மறந்துடுறான். அவங்க கிராமத்துக்கு போனால் தான் அவன் தலித்து, நகரத்தில் இருந்தால்
இல்லை, நகரத்துலேயும் அந்த விஷயத்தை இன்னும் பார்த்துட்டு இருக்கிறது நாங்கள் இல்லை, அந்த நிகழ்வு நடந்துட்டு தானே இருக்கு ஒரு சில இடங்கள்.
இல்லை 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 இல்லைங்க. நீங்கள் கிராம இல்லை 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 இல்லை
என்னதான் நகரத்திற்கு வந்து பெயர்ந்தாலும் கூட இங்கே பொண்ணு பார்க்கறது மாப்பிள்ளை பார்க்கறதுன்ற ஒரு ரீதி வரும் பொழுது அந்த புள்ளிக்கு வந்துடுறாங்களே.
இல்லை இல்லை பொண்ணுமா ஏங்க நீங்கள் சமூகம் எப்படி நடக்குதுன்னா, ஒரு ஆணுக்கு ஐடியில் படிக்கிறவனுக்கு 2 லட்ச ரூபா சம்பளம், ஒரு பெண்ணுக்கு 2 லட்ச ரூபா சம்பளம்னா திருமணம் இங்கேயே முடிஞ்சு போயிடுது. எங்கே முடிஞ்சிருது? கிராமத்துக்கெல்லாம் போகிறதே இல்லை. பல பேர் கிராம அடையாளத்தை மறந்து பல ஆயிரம் பேர் என்னால் பட்டியல் போட முடியும். அவன் என்ன பண்ணுறான்? தலித்தும் பிராமண பொண்ணு கல்யாணம் பண்ண பல பேர் என்னால் காமிக்க முடியும். எப்படி? தலித்தும் ஆண், தலித்து ஆணும் பார்ப்பன ஏன்னா வருமானம் வந்தால் சாதியெல்லாம் காணாம போயிடும், வசதி வாய்ப்பு வந்தால்
எல்லாம் ஈக்குவல் ஸ்டேட்டஸ் ஆயிடுவாங்க.
சாதி இல்லாமல் அங்கே போனால் தான் இவன் முதலியார் வீதிக்கு போவார், அவர் செட்டியார் வீதிக்கு போவார், அவர் பள்ளர் தெருவுக்கு போவார், அவர் பறையர் தெருவுக்கு போவார், அவர் அருந்த வீதிக்கு போவார். யார் எங்கே? கிராமத்தில். நகரத்தில் இவர் அது கீழ் ஃப்ளாட்டில் இருப்பார், அவர் அதுக்கு மேல் ஃப்ளாட்டில் இருப்பார், அவர் சைடு ஃப்ளாட்டில் இருப்பார். இந்த என்ன சாதி யாருக்கு தெரியும்? அது என்ன சாதி குழந்தை யாருக்கு தெரியும்? ஒரு ஃப்ளாட்டில் ஒரு 50 வீடு இருக்குன்னா 50 வீடும் 50 சாதி. அவன் சாதி அடையாளத்தை என்ன பண்ணுறான்? மறந்துடுறான், மறைச்சிட்றான், காணாமல் போயிடுறான். இது குழந்தையா பெருசாகும் போது 25 ஆண்டு காலத்தில் 2 பேரும் கல்யாணம் பண்ணி சாதி அங்கே அடித்து நொறுக்கப்படுகிறது. இதெல்லாம் எங்கே? பெரு நகரங்களில் யாருமே சொல்லாத அந்த சாதி அடித்து நொறுக்கப்படுகிறது. இப்போ அதுதான் பெரியார் சொன்னார், அம்பேத்கர் சொன்னார். இப்போ இந்த சாதி வாரி கணக்கெடுப்பின் மூலம் எந்த நன்மையும் கிடைக்க போவதில்லை. மீண்டும் சாதி சாதி சாதி, அந்த சாதியை காப்பாற்றுகிற வேலை தான் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு. அது ஒரு 10-20 வருஷம் குப்பைக்கு போயிடும், அவ்வளோதான்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.